ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாவுரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அநாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று வீரபாகு தேவர் ஜெயந்தனை தேற்றுப்படலம். இப்படலம் வீரபாகு தேவர் ஜெயந்தனை சந்தித்து தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க இருக்கும் சூழலை குறிக்கும் மொழியாக கூறுகிறது. வீரபாகு தேவர் ஜெயந்தனையும் தேவர்களையும் வைத்திருக்கும் சிறைச்சாலையை கண்டார். பேய்கள் முதலைகள் கொண்டு செல்வத்தை காத்திடும் தன்மை போல் கொடிய அசுரர்கள் அவர்களை காத்தனர். உலகத்தை அளந்த திருமால் போல் வீரபாகு தேவர் அசுரர்கள் அறிவு இழந்து மயங்கியும் தேவர்கள் காணவும் உள்ளே செல்ல நினைத்து ஓம்கார மந்திர பொருளாக உள்ள முருகப்பெருமானை நினைத்து ஒப்பற்ற மந்திரத்தை அன்புடன் மொழிந்து சிறைச்சாலைக்குள் நுழைந்தார். அசுரக் காவலர்கள் ஓவியம் போல் அசைவற்று நின்றனர். ஜெயந்தனும் தேவர்களும் முருகப்பெருமானால் அனுப்பிய தூதுவர் இவரே என தன் உள்ளத்தில் நினைத்தனர். ஜெயந்தன் முன் சென்று முருகப்பெருமானின் முதன்மை மந்திர மொழி மொழிந்து துதித்தார். அது அமுதமாக காதில் சென்று உள்ளே புக ஜெயந்தன் மகிழ்ச்சி அடைந்து பணிந்து வணங்கினான். காட்டுத்தீயில் மாட்டிய எங்களை காக்க வந்தவரே, வந்த காரணம் என்ன என்று இயம்புவீராக என்றான் ஜெயந்தன். இனி எங்களுக்கு துன்பம் இல்லை, பாபம் நீங்க பெற்றோம், முருகப்பெருமானால் உய்வு பெற்றோம். அவரை நினைப்பவருக்கு வழிபடுபவர்களுக்கு நன்மைகள் பல அளிப்பார். பிறவி கடலை கடக்க வைப்பவர். நாங்கள் செய்த தவப்பயன் அவர் எங்களை காக்க வந்துள்ளார் என்றெல்லாம் கூறி மகிழ்ந்தான் ஜெயந்தன். வீரபாகு தேவர் பாவிகள் நிறைந்த இந்நகரில் அறிவுடையோர் செல்ல மாட்டார்கள். முருகப்பெருமானின் திருவருளால் சேற்றில் செல்வது போல் வந்துள்ளேன். உங்களை கண்டமையால் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தேன் என்றார். ஜெயந்தன் தன் தாய் தந்தையரை பற்றி விசாரிக்க அவர்கள் சீர்காழியில் தவம் செய்து தற்பொழுது திருச்செந்தூரில் இந்திரன் முருகப்பெருமானுடன் நலமுடன் இருக்கிறார். வீரபாகு தேவர் அனைத்தையும் விவரித்து கூறினார். நேரில் கண்டது போல் கேட்டு மகிழ்ந்தான் ஜெயந்தன். முருகப்பெருமான் உங்களை சிறையிலிருந்து மீட்பார், அதுவரை இங்கேயே இருப்பீராக என்றார்.
முருகப்பெருமானின் வீரத்தையும் அழகையும் பலவிதமாக வர்ணித்து அவர் வேலின் மகிமையை கூறி ஒப்பற்ற முருகப்பெருமானின் திருவிளையாடல் இது என கூறி பலவாறாக ஜெயந்தனை தேற்றினார். 10 நாட்களுக்குள் போரினை முடித்து சிறை மீட்போம், சிறப்புகள் எல்லாம் தந்தருளுவார், வேறு எதுவும் நினையாதீர்கள் என ஜெயந்தன் உணருமாறு கூறினார் வீரபாகுதேவர். அவர்கள் நல்லது என மொழிந்து இரு கைகளை கூப்பி வணங்கினர். தந்தையை கேட்டதாக கூறுங்கள் என்றான் ஜெயந்தன். அனைவரையும் வாழ்த்தி அங்கிருந்து வந்த செயல் செய்ய புறப்பட்டார். காவலர்கள் மயக்கம் நீங்கி சக்கரம் போல் சுழன்று தெளிவு பெற்று முன்பு போல் சூழ்ந்து காவல் செய்தனர் என கூறி வீரபாகு ஜெயந்தனை தேற்றுப்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் அவை புகு படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.